கனம் அங்கத்தினர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக இப்ப நாம கூடியிருக்கோம். எங்க பொருளாளர் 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 அவர்களே, நம்ம பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு? கஜானாவில பணம் எவ்வளவு இருக்கு?
இப்போதைய கையிருப்பு மூன்று ரூபா அறுபது பைசா.
ஐயோ,
திடீரென பொருளாதார நிலையை தலைவர் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன?
டேய், உங்க அக்காவுக்கு நிறைய துணிமணி வாங்கணும், நகைகள்லாம் வாங்கணும்டா.
எனக்கு எதுக்கு? நான் தான் நல்ல சேலை கட்டிருக்கேனே, நல்ல நகை போட்டிருக்கேனே.
மோரக்கட்டை, இது நல்ல சேலை நல்ல நகையா? இந்த உருவத்துல உன்னை பார்த்தா நான் முரளி ஓடிடுவான். இப்ப பணத்துக்கு நான் எங்க போவேன்?
மாமா, நம்ம கைவசம் ஒரு ஐடியா இருக்கு.
ஐடியா இருக்கா? படுவா, முதல்ல வெளியே வந்து உத வாங்கிக்க, அப்புறம் தான் ஐடியா சொல்லணும்.
கணம் தலைவர் அவர்களை, கமிட்டி நடக்கும் போது அங்கத்தினரை அவமதிப்பது குற்றமாகும்.
அப்படிங்களா? மன்னிச்சிருங்க கனம் அங்கத்தினர் அவர்களே, என்ன மன்னிச்சிருங்க. வெளியே வந்து உங்க ஐடியாக்களை கொட்டுங்க. வாங்க வெளியே வாடா.
தலைவர் அவர்களே, அக்கா ஒரு தங்க முட்டை போடுற வார்த்தை அன்னைக்கு சொன்னீங்களே, இப்போ அக்கா ஒரு தங்க முட்டை அட சொல்லுங்க. அத வித்தா நிறைய பணம் கிடைக்கும்.
இதான் உன் ஐடியாவா? இனிமே கமிட்டியில வந்து ஏதாவது ஐடியா கொடுத்த நம்மளுக்குள்ள கொலை விழுகும். கொலை பாடுவா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, வா வா வா, சும்மா வாண்ணா, உட்கார்.
வானாங்க வானாங்க, என்ன விட்டுடுங்க, நான் ஊருக்கு போறேன்.
ஊருக்கு போறியா?
வானாங்க.
கொண்டுடுவேன், பேசாம. Come on, come on, do it. பேசாம போடு சீக்கிரம். பாம்பு இல்ல, பாம்பு இல்ல, பாம்பு இல்ல, பாம்பு இல்ல, குழலு காத்து வரும், சூடு காத்தா விடு.
ஐய,
சாரி. டான்ஸ் ஆடும்போது காலை மிதிச்சுன்னா உடனே சாரி சொல்லணும்னு சொல்லிருக்கனா இல்லையா?
சாரி.
என்ன மூஞ்சி அரைஞ்சு பல்ல உடைச்சு போடும். அழுகாத. சரி பாய். என்ன சாப்பிடுற?
எனக்கு என்ன, பழைய சோறு இல்ல தயிர் சாதம் இருந்தா போதும்.
புளியோதரை இருக்கு, கொட்டிக்கிறியா? போய் ரெண்டு சூப்பு கொண்டா.
Yes sir.
அவன் சிரிக்கிறான். மணி அடிக்கிறியா? பேசாம சாவு மோள கொண்டுறியா? எல்லாத்தையும் பார்த்து சிரி. ஒரே ஆளை பார்த்து சிரிச்சீங்கன்னா அப்படித்தான். எல்லாத்தையும் பார்த்து அப்படி சிரி. ஆஹ் இது என்னது, மாட்டுக்கு தண்ணி காமிக்கிற மாதிரி? ஏய், கீழே வை, கீழே வை.
ஏன்
கரண்டி இருக்கு, இதை எடுத்து அப்படி சாப்பிடணும். கரண்டியில சாப்பிடு. முள்ள ஆஹ் ஆஹ் முள்ள முள்ள சாப்பிடு.
என்னங்க இது, உப்பு சப்பு ஒண்ணுமே இல்லையே.
இந்த பார், இது உப்பு, இது சப்பு. இதுல மிளகு இருக்கு, இதுல உப்பு இருக்கு. வேணுங்கிறத கொட்டிக்க. போட்டு கீழே வைக்காத, இந்த கேவலப்படுத்த. முள்ள முள்ள எடுத்து இதை எடுத்து போ, எடுத்து எடுத்து விடு. கட்லட் கொண்டு வா, கட்லட் கொண்டு வா.
என்னங்க இது, நல்ல துட்டு கொடுத்துட்டு பாதியில அனுப்பிட்டீங்களே.
உன்னை உன்னை தின்னு தொலை.
இது என்ன இது?
இது கட்லட்.
இது என்ன புட்டி?
முள்ள முள்ள முள்ள, அது கச்சா கச்சா தக்காளி ரசம்.
தக்காளியா? எனக்கு பிடிக்குமே.
பாரு, வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கிட்டு முள்ள சாப்பிடணும். நான் செய்யறத ஃபாலோ பண்ணிக்க. பாரு, கத்தி எடுத்து முள்ள கட் பண்ணி முள்ள சாப்பிடு.
ஓ,
என்ன கத்தியால குத்திட்ட ரத்தத்தை கொட்டுறியா? என்ன இது?
தக்காளி உடம்புக்கு நல்லதுங்க, போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
கொன்னுடுவேன். நான் செய்யற மாதிரி செய்ய. பொல்ல கட் பண்ணி சாப்பிடு.
சாரி சாரி. என்னங்க
என்ன
என்னங்க
என்ன?
இப்ப என்னங்க பண்றது? இப்ப என்னங்க பண்றது?
பாத்ரூம்ல போய் கிளீன் பண்ணிட்டு வா. பாத்ரூம்ல போய் கிளீன் பண்ணிட்டு வா.
என்ன ரூம் அது? எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீங்களும் வாங்க.
போ போ போ, கிளீன் பண்ணிட்டு வா. ஐயோ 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 ஐயோ, அங்க போக கூடாது, இந்த பக்கம் போ.
ஏங்க அங்க போக கூடாது?
அது ஆம்பளைங்க.
இதுல கூட ஆம்பளை பொம்பளைன்னு இருக்கா? என்னங்க, கண்டிப்பா முரளி இங்க வருவாருன்னு நம்புறீங்களா?
நிச்சயமா வருவான். இந்த டேபிள் அவனுக்காக தான் போட்டு வச்சிருக்கு.
எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
இன்னும் என்ன பயம்?
ஒருவேளை அவர் என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டாரோ என்னமோ.
அவன் என்ன, இங்க உள்ளவங்க எல்லாம் உன்னையே தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் ஆம்பளை இல்ல.
என்னங்க, அவர்கிட்ட எப்படி பேசணும்னு இன்னும் ஒரு தடவை சொல்லி கொடுங்க.
அதுக்குள்ள மறந்துட்டியா? உக்காருங்க, நல்லா கவனிச்சுக்க. இதான் கடைசி தடவை. அவன் உன்கிட்ட வந்து உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்க பார்த்தேன்னு ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவான். அதுக்கு நீ பதிலே பேசக்கூடாது. அலட்சியமா பார்த்து அப்படிங்கிற.
இப்ப புரிஞ்சு போச்சுங்க.
புரிஞ்சு போச்சு இல்ல? அவன் வந்தோன்ன கால்ல விழுந்தே உன்னை வெட்டி விடுவேன். அவன் உன்கிட்ட நெருங்கி பேச பேச நீ மேல போய்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவன் உன்னை மதிப்பான்.
ஆ
நல்லா உட்கார், நல்லா உட்கார். கால் மேல கால் போட்டு நல்லா உட்கார். ஜம்முன்னு உட்கார், கிளிய பண்ற மாதிரி.
சீதா, இப்ப பாரு, அவன் உன்கிட்ட ஓடி வருவான்.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்களோட கொஞ்சம் பேசணும்.
ஏன்?
உண்மையிலேயே உங்க ரசனையை நான் பாராட்டுறேன்.
Thank you. எதுக்காக?
இப்ப I'm not inquisitive. அவங்க அவங்க
You mean that girl?
Yes yes, யார் அது?
ஓ, அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. இங்கதான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஜஸ்ட் கேஷுவல் ஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? Very good very good. By the way, அந்த பொண்ணை நான் தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது?
I don't mind, I don't mind. But அந்த கேர்ள் அவ்வளவு சாதாரணமா யாரு கூடயும் பழக மாட்டா.
நானும் சாதாரண நாளைக்கு பெண்கள் விஷயத்துல நான் ரொம்ப லக்கி.
ஐ சி. ஏற்கனவே உங்க கோட்ல ஒரு மலர் இருக்கே.
You mean Sheila? அது மலர் இல்ல, முள்ளு. அது எப்படி எடுத்து எறியுதுன்னு எனக்கு தெரியல.
ஐ சி. அப்ப நீங்க போய் உட்காருங்க, நான் பாக்குறேன்.
Really? Thank you, thank you mister Kodeeswaran. What darling, ஏதாவது ஆர்டர் கொடுத்தியா?
அத பத்தி எங்க நினைச்சேன், நான் உங்களை பத்தி தானே நினைச்சேன்.
நீ என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்க, நான் உன் பேர்ல என் உயிரையே வச்சிட்டு இருக்கேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் தானே ஷீலா?
ஏ,
உங்க வீட்டுல இருந்து டெலிபோன் வந்திருக்கு. உங்க தாத்தா யாரோ மெத்தையில இருந்து கீழே விழுந்து,
எங்க தாத்தாவா? அவருக்கு தான் கண்ணு தெரியாதே.
அதனால தான் கால் இடறி கீழே விழுந்து ஏதோ.
எங்க தாத்தா தான் இந்த ஊர்லயே இல்லையே.
அப்ப உங்க பாட்டியா இருக்கும், அவங்க தான் மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்து,
எங்க வீட்டுல மொட்டை மாடியே இல்லையே.
இல்லாட்ட கீழே இருந்து மொட்டை மாடிக்கு போய். எனக்கு என்னமா தெரியும், டெலிபோன் வந்திருக்கு, that's all.
Sheila, அவர் ஏன் தொந்தரவு பண்ற? யாருக்கு என்ன ஆபத்து? நீ சீக்கிரமா வீட்டுக்கு போனா டாக்டர் கூட்டு வரேன். போ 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 போ.
சீதா, இவர் மிஸ்டர் முரளி கிருஷ்ணன். இந்த ஊர்ல இவரை தெரியாதவங்களே கிடையாது, பெரிய ஆளு. இவங்க தான் miss Sita.
Pleased to meet you.
வணக்கம். நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் வரேன்.
Miss Sita, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன், ஆனா எங்கன்னு தான் கவனம் இல்லை. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
இது வரைக்கும் உங்களை போல அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அதானே நீங்க சொல்ல வந்தது?
எக்ஸாக்ட்லி.
என்ன பாக்குற எல்லாருமே அதான் சொல்றாங்க. ஏன் எனக்கே நான் அழகா இருக்கேன்னு நல்லா தெரியும். அடிக்கடி நானே என் முகத்தை கண்ணாடியில பாத்துக்கிறது உண்டு.
ரொம்ப கோவமா இருக்கீங்க போல் இருக்கு. ஆமா, நான் மறுபடியும் உங்களை எங்க சந்திக்கலாம்னு?
இது பாருங்க மிஸ்டர் கிருஷ்ணனா. What Krishnan?
T Murali Krishnan.
Tea Murali கிருஷ்ணனோ coffee Murali கிருஷ்ணனோ, உங்களை மறுபடியும் பாக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. இப்ப கூட உங்களை சந்திச்சதுல எனக்கு ஒண்ணும் பெரிய சந்தோஷம் இல்ல.
உங்களை மாதிரி அழகான பொண்ணுங்க இப்படி பேசுறத நான் சீரியஸாவே எடுத்துக்கிறது இல்ல.
ஹம், பிடிச்சா விட மாட்டேங்க போல இருக்கு மிஸ்டர். நான் இப்ப வேற ஒருத்தருக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
காத்துட்டு இருக்கீங்களா? இந்த கனவு கண்ணியை காக்க வைக்கலாமா? நானா இருந்தா உங்களுக்காக காலமெல்லாம் காத்துட்டு இருப்பேன்.
காத்திருந்து நல்ல பழக்கம் போல இருக்கு. அப்போ நீங்க இங்கேயே காத்துக்கிட்டு இருங்க, நான் வரேன்.
If you should leave me.
என்ன வெளியே வந்து நின்னுட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு போறீங்களா?
ஆமா, இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா?
உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நானே உங்களை வீட்டுல கொண்டு போய்.
Thanks. என் காரை வர சொல்லிருக்கேன்.
Hello, sweetheart. I will take you.
You drunkard!
I will take you, Nagul.
Rascal! Madam, இந்த நேரத்துல இங்க நிக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல. வாங்க, உங்களை நான் விட்டுட்டு போறேன். இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்காட்டாலும் பழக பழக புரிஞ்சுக்குவீங்க.
ம், என்ன பத்தியும் நீங்க போக போக புரிஞ்சுக்குவீங்க.
ஓ <laughs> பிளீஸ்.
ஏய், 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 அடிச்சிட்டு போறேன்டா, டேய். சரியா அடிச்சிட்டு போறேன்னு உன்னை நின்னா ஓச்சிடுவேன்டா, உன்னை ஓச்சிடுவேன்டா, உன்னை ஓச்சிடுறேன். அடிச்சிட்டு போறேன்.